வரலாறை நாம் திரும்பி பார்க்கும்போது ஒன்று மட்டும் நமக்கு தெளிவாக விளங்குகின்றது. சில விஷயங்கள் மறக்கப்பட்டிருக்கின்றன, சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றன. பல ஆண்டுகளுக்கும் மேலாக இன்னும் ஒரு புதிராகவே இருப்பது ஆரியர்கள் யார் என்பதுதான். எங்கிருந்து அவர்கள் நம் நாட்டிற்கு வந்தனர்? எந்த காலகட்டத்தில் வந்தனர்? அவர்களின் மொழி, கலாச்சாரம், பண்பாடு, கடவுள், வழிபாட்டு முறை, வாழ்வியல் என்ன என்பது பற்றி பல ஆராய்ச்சியாளர்களும் மக்களும் வாதாடி வருவதை இன்றைய காலத்தில் பார்க்கின்றோம். பைபிளில் ஆரியர்கள் உண்டா? வேதாகமத்தில் ஆரியர்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளதா? இஸ்ரேல் ஜனங்களுக்கும் ஆரியர்களுக்கும் நம் இந்திய மக்களின் சமயத்திற்கும் என்ன தொடர்பு உள்ளது என்பது பற்றி இந்த வேதாகம மர்மங்கள் என்கிற தொடரில் எபிசோடு 7 விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். யோபு 4:10 சிங்கத்தின் கெர்ச்சிப்பும் துஷ்ட சிங்கத்தின் முழக்கமும் அடங்கும், பாலசிங்கங்களின் பற்களும் தகர்ந்து போம் என்று வாசிக்கின்றோம். சிங்கத்திற்கு எபிரேய மொழியில் பல வார்த்தைகள் உள்ளன. அதில் ஒரு வார்த்தை தான் ஆரிய என்பதாகும். ஆரிய என்பதற்கு மாண்புமிகு மற்றும் உயர்ந்த என்கிற பதத்தில் ரிக்வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆரியர்கள் யார்? இந்த ஆரியர்கள் என்பவர்கள் பெர்சிய நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது இப்போது இருக்கும் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்கள். ஆரிய நாட்டு அரசர்கள், அதாவது பெர்சிய நாட்டு அரசர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்து நம் நாட்டில் ஆட்சி செய்தபோது ஆரிய மொழி என்பது இந்திய பெர்சிய மொழியானது. இந்த மொழிதான் சமஸ்கிருதம் என்றும் பெரிதாக சொல்லப்படுகின்றது. இதை பற்றி பெர்சிய நாட்டின் வரலாறு மற்றும் இலக்கியங்களிலும் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. ஆரிய என்பது ஈரான் என பின்பு திரிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள பாரசீக மன்னன் தரியு தான் ஒரு ஆரிய வம்சத்தில் வந்தவன் என்று ஒரு கல்வெட்டை ஏற்றினான் என்ற சரித்திர வரலாற்றில் இருக்கின்றது. வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கோரேஸ், அகாஸ்வேரு, தரியு, அர்த்தசஸ்டா போன்ற அரசர்கள் ஆரியர்கள். பைபிளில் இந்த ஆரியர்களாகிய பாரசீக மன்னர்களை பற்றி எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், தானியேல், 2 நாளாகமம் போன்ற புஸ்தகங்களில் வாசிக்கலாம். எனவே ஆரியர்கள் யார் என்பதில் சந்தேகமே வேண்டாம், அவர்கள் பெர்சியர்கள்தான். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் தெரியுமா? நம் இந்திய நாட்டை பற்றி வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம், இந்தியாவை இந்து தேசம் என்று எஸ்தர் 1:1 சொல்லப்பட்டுள்ளது. சிந்து தேசம் என்பதுதான் இந்த இந்து தேசம். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இந்தியாவானது பெர்சிய ராஜ்யத்தை சேர்ந்த பாரசீகர்களாகிய ஆரிய மன்னர்களின் ஆட்சியில் இருந்தது. இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேருவின் நாட்களிலே இது சம்பவித்தது என்று குறிப்பிடப்பட்டுள்ளதை பைபிளில் பார்க்கின்றோம். பைபிளில் இந்திய தேசத்தை இந்து தேசம் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த வார்த்தை பெர்சிய மொழி பைபிளில் ஹிந்த் என்று சொல்லப்படுகின்றது.
ஆகவே அன்றைய நாட்களில் இந்து என்பது ஒரு மதம் அல்ல, பின்புதான் அதன் மதத்தின் பெயராக மாறியிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்போதைய இந்தியா என்பது பல நாடுகளை உள்ளடக்கியதாகும். அதில் பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், பர்மா, அந்தமான் தீவுகள் என்பவைகளும் அடங்கும் என்பதை பின்பு வந்த பிரிட்டிஷ் நாட்டவர் ஆட்சியின் வரலாற்றில் தெளிவாக நாம் பார்க்க முடியும். எனவேதான் ஆல் இண்டியா என்கிற வார்த்தையை இந்திய அரசியல் சாசனத்தில், இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் காண முடிகின்றது. ஆல் இண்டியா ரேடியோ என்கிற உபயோகமும் இதற்கு ஒரு சான்று. ஆரியர்களாகிய இந்த பெர்சிய மன்னர்கள் சிலைகளை வணங்கும் பழக்கமும் சிலைகளை கோவிலில் வைத்து திருவிழா என்று கொண்டாடுகிற பழக்கமும் உடையவர்கள் என்று பார்க்கின்றோம். அதுபோக ஆரியர்கள் அக்கினியில் வார்த்து பூஜை செய்தல், மந்திரம் சொல்லுதல் போன்ற பழக்கங்களையும் உடையவர்கள் என்று பார்க்கின்றோம். இந்த அந்நிய வழிபாடுகள் பற்றிய 10 எபிசோடுகளை கொண்ட தொடரின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்படி இந்த ஆரியர்களை பார்த்து இஸ்ரேலர்களின் வரலாற்றிலும் சில அரசர்கள் உண்மையான மெய்தேவனை விட்டுவிட்டு மற்றவர்களுடைய பழக்கத்தை பார்த்து அதை பின்பற்றியதையும் பார்க்கின்றோம். சில இஸ்ரேல் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பிள்ளைகளையே பலி கொடுத்தார்கள் என்று எசேக்கியேல் புஸ்தகத்தில் பார்க்கின்றோம். இந்த அந்நியர்களின் வழக்கத்தை பார்த்து இஸ்ரேலர்களில் ஒரு ராஜா தன் மகனை தீமிதிக்க பண்ணினான் என்றும் வாசிக்கின்றோம். இதனால்தான் இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாகவும் சுற்றியுள்ள பிரதேசத்து ராஜாக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். இவை அனைத்துமே மத்திய கிழக்கு பகுதியில் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே நடந்த சரித்திர வரலாறு. மற்ற மதங்களில் காணப்படும் சில பழக்கத்தை பார்த்து தங்கள் மதத்தில் பின்பற்றும் மக்கள் இந்தியாவில் அநேகமாக இருக்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளனர். உதாரணமாக பாத யாத்திரை என்று தலையில் சுமை சுமந்து செல்லும் பழக்கம் கேரளாவில் தான் முதலில் உருவானது. பின்பு அது தமிழக இந்து சமயத்திலும் தொற்றிக்கொண்டது. இதை தற்போது கிறிஸ்தவர்களும் சில பிரிவினர் பின்பற்றி நடந்து போகின்றார்கள் என்பது வேதனை அளிக்கின்றது. ஏன் கிறிஸ்தவர்களும் இப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டால் சிலர் சொல்லுகின்றார்கள், அவர்கள்தான் தங்கள் தெய்வங்களுக்கு இப்படி நடக்க முடியுமா, நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று காட்டுவதற்காகவே நடக்கின்றோம் என்று கிறிஸ்தவர்களில் சில பிரிவினர் கூறுவது மதியினத்தை காட்டுகின்றதல்லவா? இப்படி மற்றவரை பார்த்து பின்பற்றுவது ஒரு வழக்கமாகவே காலம் காலமாக இருந்து வருகின்றது. அந்த காலத்தில் வாழ்ந்த இஸ்ரேலரும் இந்த ஆரியர்களுடைய பழக்கங்களான சாமிக்கு மனித பலி செலுத்துவது, திருவிழா நடத்துவது போன்றவற்றை பின்பற்றினார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை தங்கள் நரகலான விக்கிரகங்களுக்கு கொன்று பலியிட்ட பின்பு அவர்கள் என் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்க அந்நாளில் தானே அதற்குள் பிரவேசித்தார்கள். இதோ என் ஆலயத்தின் நடுவிலே இப்படி செய்தார்கள் என்று இங்கே நம்முடைய தேவன் சொல்கின்றார் என்று எசேக்கியேல் 23:29 சொல்கின்றது. தன் குமாரனை தீமிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாக இருந்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை மிகுதியாக செய்தான் என்று 2 ராஜாக்கள் 21:6 சொல்கின்றது.
அவர்கள் மலை உச்சியில் பலியிட்டு மேடுகளிலே கர்வாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களின் கீழும் அரச மரங்களின் கீழும் அவைகளின் நிழல் நல்லதென்று தூபம் காட்டுகின்றார்கள் என்று ஓசியா 4:13 சொல்கின்றது. இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஆரியர்களுடைய பழக்க வழக்கங்கள். பெர்சியர்களாகிய ஆரியர்கள் இந்திய தேசத்தின் மீது படையெடுத்து வந்து இந்தியாவை ஆட்சி செய்தபோது ஆரியர்களின் பழக்க வழக்கங்கள் எல்லாம் இந்திய தேசத்து சமயங்களிலும் தொற்றிக்கொண்டது என்பதை நிதர்சனமான உண்மை. வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ள சில பாபிலோனிய மற்றும் ஆரியர்களாகிய பெர்சிய மன்னர்களை பற்றி பார்க்கலாம். முதலில் நேபுகாத்நேச்சார். பைபிளில் 2 ராஜாக்கள் 24, 25, 2 நாளாகமம் 36, எஸ்ரா 1-6, நெகேமியா 7, எரேமியா 21-52 மற்றும் தானியேல் புஸ்தகம் முழுவதும் இந்த அரசனை பற்றி அநேக இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நேபுகாத்நேச்சார் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அடிமையாக்கி பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு சென்றான் என்று வாசிக்கின்றோம். அவன் எப்படி ஒரு சிலை செய்து எல்லாரும் அதை வணங்க வேண்டும் என்று கட்டளையிட்டான் என்பது பற்றியும், அனனியா, மிஷாயேல், அசரியா என்பவர்களுக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று மறுபெயரிட்டு அவர்களை அந்த சிலையை வணங்கும்படி நச்சரித்தான். ஆனால் அவர்கள் அதை வணங்க மறுத்து கொதிக்கும் நெருப்பில் போடப்பட்டும் அவர்கள் சாகாமல் போனதால் அவன் இஸ்ரேலின் தேவனே மெய்யான தேவன் என்று சொல்லி இஸ்ரேல் தேவனை வணங்கினான் என்று பார்க்கின்றோம். மேலும் பெல்தெஷாத்சார் என்று பெயர் மாற்றப்பட்ட தானியேலை நேபுகாத்நேச்சார் எப்படி உயர்வாக மதித்தான் என்றும் வாசிக்கின்றோம். இரண்டாவது ஆரிய வம்சத்தானாகிய பெர்சிய மன்னன் கோரேஸ். 2 நாளாகமம் 36, எஸ்ரா 1-5, தானியேல் 10 இவரை பற்றி படிக்கலாம். ஆரியனாகிய இந்த அரசன் பெர்சிய ராஜ்யத்தின் மிக பெரிய முக்கியமான மகாராஜா. இவர் சரித்திரத்திலும் புகழ் பெற்றவர். கோரேஸ் என்று ஒரு ராஜா தோன்றுவான். ஆண்டவரை பற்றி எதுவும் அறிந்திடாத இந்த ராஜா இஸ்ரேல் மக்களுக்கு மிகவும் உதவி செய்வான் என்று கோரேஸ் பிறப்பதற்கு 150 வருடங்களுக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்கதரிசி முன்னறிவித்தார் என்று வேதாகமம் சொல்கின்றது. யூதர்கள் தேவாலயத்தை கட்டுவதற்கு இந்த பெர்சிய மன்னனாகிய கோரேஸ் பல உதவிகளை செய்தார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக அர்த்தசஷ்டா 1. இவர் எஸ்ரா 4ஆம் அதிகாரத்தில் வருகின்றவர். கோரேசுக்கு பின்பாக தரியு ராஜாவிற்கு முன்பாக ஆட்சியில் இருந்தவர். இவர் காலத்தில் சிலரின் பேச்சை கேட்டு எருசலேம் ஆலயம் கட்ட தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பின்பு வந்த தரியு ராஜா அதை நீக்கினார் என்று பார்க்கின்றோம். அடுத்ததாக அர்த்தசஷ்டா 2 எஸ்ரா 7ஆம் அதிகாரத்திலும் மற்றும் நெகேமியா புஸ்தகத்திலும் வருகின்றார். எஸ்ராவுக்கும் நெகேமியாவுக்கும் எருசலேமுக்கு சென்று திரும்பி வர அனுமதித்த ஒரு நல்ல மகாராஜா. எஸ்ராவின் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றினார் என்று எஸ்ரா 7, 6, 12, 23 வசனங்களில் பார்க்கின்றோம். அடுத்ததாக அகாஸ்வேரு. அகாஸ்வேரு என்கிற பெயரில் 3 ராஜாக்கள் உண்டு. அகாஸ்வேரு 1 தானியேல் 9:1 வருகின்றார். இந்த அகாஸ்வேரு தரியு ராஜாவின் தந்தை. அகாஸ்வேரு 2 எஸ்ரா 4:6 வருகிறவர்.
அடுத்ததாக அகாஸ்வேரு 3. இவர்தான் எஸ்தர் புஸ்தகத்தில் நாம் பார்க்கின்ற மகாராஜாவான அகாஸ்வேரு. தானியேல் 11:2 உள்ள தீர்க்க தரிசனத்தின்படி அதில் வருகிற 4வது ராஜாவாக இவர் இருந்திருக்கக்கூடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அடுத்தது தரியு ராஜாக்கள் 1, 2 மற்றும் 3. எஸ்ரா 4 முதல் 6, தானியேல் 5 முதல் 11 இவர்களை பற்றி படிக்கலாம். ஆரிய வம்சத்தில் வந்த பெர்சிய மன்னன் தரியுவை மாமன்னர் அலெக்சாண்டர் the great வென்றார். பின்பு பெர்சிய சாம்ராஜ்யம் அழிந்து கிரேக்க சாம்ராஜ்யம் துவங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆரியர்கள் வேறு, இஸ்ரேல் ஜனங்கள் வேறு, இந்திய மக்கள் வேறு. ஆனால் இவர்கள் 3 பேரிடமும் ஒரு ஒற்றுமை உள்ளது. அடுத்தவர்களின் பழக்கத்தை பார்த்து அவர்களும் பழகி கொண்டார்கள். அவர்களும் தங்கள் பழக்க வழக்கங்களில் அதை கடைபிடித்தார்கள். யூதர்கள் தங்கள் தேவனுக்கு ஆடுகள், காளைகள், புறாக்கள் போன்றவற்றை அந்த காலத்தில் பலி செலுத்தினார்கள். இந்த கலாச்சாரத்தை யூதர்களிடமிருந்து ஆரியர்கள் கற்றுக்கொண்டனர். ஏனென்றால் பாவம் செய்தால் பலி செலுத்த வேண்டும் என்கிற கட்டளையை இஸ்ரேலர்களாகிய யூதர்கள் தேவனிடம் பெற்று 5000 வருடங்களுக்கு மேல் ஆகின்றது. இந்த ஆரியர்கள் தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்த சில முறைகளை அவர்கள் எடுத்துக்கொண்டு அதில் சில முறைகளை அவர்கள் திரித்து அந்நிய தெய்வங்களுக்கு மனித பலியிடுதல் போன்ற பழக்கங்களையும் சிலை வணக்கங்களையும் கடைபிடித்து வந்தனர். ஏசாயா 44:15 முதல் 19 சொல்கின்றது, மனுஷனுக்கு அவைகள், அதாவது மரங்கள், அடுப்புக்காகும்போது அவன் அவைகளில் எடுத்து குளிர்காய்கின்றான், நெருப்பை மூட்டி அப்பமும் சுடுகின்றான், அதனால் ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணி அதை பணிந்தும் கொள்கின்றான், ஒரு விக்கிரகத்தை அதனால் செய்து அதை வணங்கவும் செய்கின்றான், அதில் ஒரு துண்டை அடுப்பில் எரிக்கின்றான், ஒரு துண்டினால் இறைச்சியை சமைத்து புசித்து பொரியலை பொரித்து திருப்தியாகி குளிர்காய்ந்து ஆ ஆ அனலானேன், நெருப்பை கண்டேன் என்று சொல்லி அந்த மரத்தின் மீதியான துண்டை தனக்கு விக்கிரக தெய்வமாக செய்து அதற்கு முன் விழுந்து அதை வணங்கி, நீ என் தெய்வம், என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அதை நோக்கி மன்றாடுகின்றான். அறியாமலும் உணராமலும் இருக்கின்றார்கள். காணாதபடிக்கு அவர்கள் கண்களும் உணராதபடிக்கு அவர்கள் இருதயமும் அடைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் பாதியை அடுப்பில் எரித்தேன், அதன் தழலின் மேல் அப்பத்தையும் சுட்டு இறைச்சியையும் பொரித்து புசித்தேன். அதில் மீதியான துண்டை நான் அருவருப்பான விக்கிரகமாக்கலாமா? ஒரு மரக்கட்டையை போய் வணங்கலாமா என்று சொல்ல தன் மனதில் அவனுக்கு தோன்றவில்லை. இப்படி அவனுக்கு அறிவும் சொரணையும் கூட இல்லை என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். சங்கீதம் 16:4 தாவீது சொல்கிறார், அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன் என்கின்றார். அப்போது இந்தியாவில் வசித்தவர்கள் ரிக் எனும் வேதத்தில் சொல்லியபடி அக்கினி, மலை, காற்று, சூரியன் என இயற்கை வழிபாடுகளை உடையவர்களாக இருந்தனர். சிலை வழிபாடு, இயற்கை வழிபாடு, மனித பலி கொடுப்பது, மந்திரங்கள் சொல்வது, ஜோசியம் பார்ப்பது போன்ற பழக்கங்கள் இந்தியாவிற்கு வர இந்த ஆரியர்களின் கலாச்சார பாதிப்பு தான் காரணம்.
இப்படி ஒருவரின் கலாச்சாரத்தை ஒருவர் பின்பற்றி ஆரியர்களின் இந்திய படையெடுப்பினால் இந்திய மக்களும் இதை செய்ய தொடங்கிவிட்டார்கள். கிறிஸ்தவர்களின் மிக முக்கியமான தேவனின் திரித்துவம், அதாவது தேவன் ஒருவரே, கடவுள் ஒருவரே, ஆனால் மூன்று ஆளத்துவங்கள் என்கிற ட்ரினிட்டி, அதாவது பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் என்பது இந்துக்களிடையேயும் காணப்படுகின்றதல்லவா? அவர்களும் ஒரே கடவுள், மும்மூர்த்திகள் என்று வழிபடுவதை பார்க்கின்றோம். திரிசூலத்தில் மூன்று கம்பிகள் ஒன்றாக இணைகின்றன. விபூதி பூசுவதில் மூன்று கோடுகளும் ஒரு புள்ளி நடுவில் வருவதையும் பார்க்கின்றோம். நாமம் போடுவதும் அதேதான். இந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது? பைபிளில் சொல்லப்பட்டுள்ளவைகளில் சில விஷயங்கள் சில மாற்றங்களுடன் இந்து சமயத்தில் புழக்கத்தில் காணப்படுகின்றன என்பதே நிதர்சனமான உண்மை. இவையெல்லாம் இஸ்ரேலர்களாகிய யூதர்களிடம் தேவன் கொடுத்தவை. இந்திய மக்கள் பைபிளை ஒரு தடவையாவது படிக்க வேண்டும். அப்பொழுது ஆச்சரியமான காரியங்களை காண்பார்கள். இந்த வேதாகம மர்மங்கள் என்கிற தொடரில் முதல் 5 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் Bible Wisdom Tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.